நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 17, 2025 கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். கும்பராசிக்காரர்களே, மிகவும் நிதானத்துக்கு சொந்தக்காரர்கள். எதையுமே நுணுக்கமாக பொறுமையாக தீர விசாரித்து குழப்பம் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு திறம் கொண்டவர்கள் தான் இந்த கும்பராசிக்காரங்க. ஆனால் உங்களுடைய ஓவரான பொறுமையை மற்றவங்களை எரிச்சல் அடைய செய்யும். ஸோ இருந்தாலும் இதுவரைக்கும் ஜென்மச்சனியால் கும்பராசிக்காரர்கள் எல்லா விதமான துன்பத்தையும் அடைஞ்சிட்டீங்க. வேலை, தொழில், திருமணம், நண்பர்கள், கூட்டாளிகள், கடன், விபத்து, அவமானம், அசிங்கம், மருத்துவ செலவுகள் போன்ற எல்லா விதமான விஷயங்களையும் ஒரு நெகட்டிவான ஒரு சூழல் தான் நீங்கள் கும்பராசிக்காரர்கள் இருந்திருக்கீங்க, இருக்கிறீங்க. இதிலிருந்து உங்களுக்கு படிப்படியான ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி உங்களால் போக முடியும். அதற்கு இன்றைய நாள் ஒரு அருமையான நாள். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்த பாதைக்கு போகணும் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வெளிச்சம் தரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும். கும்பராசிக்காரர்களே, கவலைப்பட வேண்டாம். நிதானத்துக்கு சொந்தக்காரங்க நீங்கள். ஸோ கடவுள் உங்களை கைவிட மாட்டார். யார் தவறு செய்திருக்கிறார்கள், நீங்கள் செய்த கருமத்துக்கேற்ப ஜென்மச்சனி தண்டனை தந்திருக்கும். அந்த தண்டனையிலிருந்து நீங்கள் வெளிப்பட்டு சுதந்திர காற்றை நீங்கள் சுவாசிக்க போகிறீங்க. ஸோ நேர்மை மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் எப்போ உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்தும். சரி, இன்றைக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறார், ராகுவும் இருக்குது, அடுத்து சூரிய பகவானும் இருக்கிறார், பிறகு நீச்ச புதனும் இருக்குது. ஸோ இரண்டாம் பாவகம் பவராக வேலை செய்யுது. அப்போ பணம் வரும். எங்கேயாவது உங்களுக்கு தர வேண்டிய கடன், உங்களுக்கு வர வேண்டிய பணம் லாக்காக இருந்துச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து எதிர்பாராமல் உங்களுக்கு பணம் வரும். தொழில் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா திடீர்னு உங்களுக்கு சம்பள உயர்வு, சம்பளம் வந்து உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகமாக அமையக்கூடிய ஒரு நாள். எதிர்பாராத பண வரவு, தன லாபம், திடீர் அதிர்ஷ்டங்கள் போன்ற விஷயங்களில் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா ரொம்ப காலமாக நீங்கள் ஒரு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறீங்க, பல தடவை தோத்துட்டீங்க, ரொம்ப காலமாக திருமணத்துக்கு காத்துட்ருக்கிறீங்க, தோல்வி அடைஞ்சிட்டீங்க, ரொம்ப காலமாக வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அதாவது நீண்ட இழுபறியாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இப்போது தட்டாமே கதவு திறக்கும். ஸோ படிப்படியாக உங்களுக்கு துன்பங்கள் குறைந்து எல்லா அதிர்ஷ்ட கதவுகளும் ஒவ்வொன்றா திறக்கப் போகிறது. ஸோ முதல்ல வருமானம் வரும். வருமானத்துக்கு அப்புறம் உங்கள் மதிப்பு உயரும். மதிப்பு உயர்ந்ததுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை நலம், வாழ்க்கை துணை, காதல் போன்ற அனைத்து விதமான சுபகாரிய விஷயங்களுக்கும் நல்ல ஒரு அஸ்திவாரம் வந்து உங்களுக்கு அமையப் போகிறது. ஸோ கும்பராசிக்காரங்களே, கவனமாக இருங்க, கவலையை விடுங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகேங்களா? எல்லாமே இனிமேல் உங்களுக்கு நல்லாவே நடக்கும். ஓகேங்களா? உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தில் மாதாக்காரங்கன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறதுனால தாய் தந்தையர்கள் மூலமான வரக்கூடிய லாபங்கள், அவர்கள் மூலமான பணம், சொத்துக்கள் போன்ற விஷயங்களை இருந்து இது நாள் வரைக்கும் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய பணவரவு, தனலாபம், சொத்து சுக சேர்க்கை எல்லாமே நிச்சயமாக நன்றாகவே இருக்கும். ஆரோக்கியத்தில் இதுவரைக்கும் துன்பப்பட்டு கொண்டிருக்க கும்பராசிக்காரங்க எல்லாத்துக்குமே ஆரோக்கியத்துக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.